திருநெல்வேலிக்கு போனவனுக்கு நீ செய்த திருட்டுத்தனமெல்லாம் எப்படி தெரிஞ்சதுன்னு ஆச்சரியமாக இருக்குல்ல? நான் திருநெல்வேலிக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு டெல்லிக்கு தான் போனேன். உண்மையை சொல்லிட்டு போயிருந்தா சில உண்மைகள் எனக்கு தெரியாமலேயே போயிருக்கும். இப்போ நான் கொடுக்க போகிற அதிர்ச்சிகளை உன்னால் தாங்க முடியுதான்னு பாரு என்றவர் மனைவியை பார்த்தார். இவன் தாலி கட்டிட்டு வந்திருக்கானே, அந்த குடும்ப லட்சணம் என்னன்னு தெரியுமா உனக்கு? அந்த பொண்ணோட அப்பனும் அம்மாவும் விவகாரத்தானவங்க. அப்பன் ஒரு பொம்பளையோட ஊர் சுற்றிட்டு இருக்கான். ஆத்தாக்காரி இன்னொரு கல்யாணம் கட்டிட்டு வாழுறா. குடும்ப பொண்ணுங்கிற முகமடியை மாட்டிக்கிட்டு அழகு நிலையத்தில் பொண்ணுங்களை வச்சு விபச்சாரம் செய்துட்ருக்கா. போலீஸ் ரெய்டு நடந்து சீல் வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க அம்மா இப்போ ஜெயிலில். எப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்த பொண்ணை விரும்பி தாலி கட்டிட்டு வந்திருக்கான் உன் மவன் பாத்தியா? நந்தன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். விழிப்பிதுங்க அவரை பார்த்தான். அந்த பொண்ணை குடி வச்சுட்டு வந்திருக்கியே, அந்த வீட்டுக்காரன் புலம்புறான்டா. ஒப்பந்த பத்திரத்தில் உன் பேரை வேற சேர்த்திருக்கியாமே காட்டினார். முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு வீடு கொடுத்தது எவ்வளோ பெரிய தப்புன்னு என்கிட்டயே நான் யாருன்னு தெரியாமல் புலம்புறார். வீடு பூட்டி இருக்கு. அந்த பொண்ணு எங்கே போனாள்னு தெரியலை. அவள் வந்ததும் ஒப்பந்தத்தை ரத்து செய்து அவளை வீட்டை விட்டு காலி செய்து அனுப்பிடணும்னு முனைப்பாக இருக்கார் வீட்டுக்காரர். இப்போ சொல்லு, இப்படி ஒரு பெண் கழுத்தில் தாலி கட்டினதுக்கு நீ சந்தோஷப்படுறியா வெக்கப்படுறியா? வெக்கப்படுறேன்னா நடந்ததெல்லாம் கெட்ட கனவுன்னு மறந்து தலைமுழுகிட்டு நான் சொல்கிற பேச்சை கேளு. இல்லை இப்போவும் மனசு மாறலை, அவ தான் வேணும்னு நினச்சேன்னா இந்தா இந்த விஷத்தை உன் கையாலேயே எங்களுக்கு கொடுத்துட்டு அவகிட்ட போயிடு. நாங்கள் தடுக்க மாட்டோம். அப்பா விஷத்தை அவனிடம் நீட்ட நந்தன் ஒரு வினாடி சிலையாய் நின்றான். பிறகு அவசரமாய் அந்த பாட்டிலை வாங்கி குப்பையில் வீசி எறிந்தான். அப்பா சொல்வது போல் தலைமறைவாகத்தான் இருக்காளா ஆர்த்தி? தாயின் அவல வாழ்க்கையை என்னிடமிருந்து மறைப்பதற்காகத்தான் செல்போனையே அணைத்து வைத்திருக்கிறாளா? சிறு வயதில் பிரிந்துவிட்ட தாயோடு திடீரென இப்படி புது உறவு ஏற்பட்டுவிட முடியுமா? ஏற்கனவே அவர்களுக்குள் தொடர்பு இருந்திருக்கத்தான் வேண்டும். அவள் எது சொன்னாலும் நான் நம்பிவிடுவேன் என்பதால் அடுத்தடுத்து பொய் சொல்லியிருக்கிறாள். அவசரமான ஒரு சூழலை ஏற்படுத்தி என்னை தாலி கட்ட வைத்தது கூட அவளது சாமர்த்தியமாக இருக்கலாம். காதல் என்கிற வலையால் என்னை நன்றாகவே முட்டாளாக்கி இருக்கிறாள் அவள். முதல் முறையாக தனது செயலுக்கு அவன் வெக்கினான். ஒரு பெண்ணால் ஏமாற்றப்பட்டு விட்டோமே என கூசி போனான்.
கஷ்டப்பட்டு தன்னை வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ததற்கு கடவுள் சரியான தண்டனை கொடுத்து விட்டான். இனியும் திருந்தவில்லை என்றால் நல்ல வயிற்றில் தான் பிறக்கவில்லை என்று அர்த்தம். அவன் அப்பாவின் காலில் விழுந்தான். தெரிஞ்சே தப்பு செய்துட்டப்பா, நல்ல பொண்ணுன்னு நம்பி ஏமாந்துட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க. இனி நீங்கள் சொல்கிறது தான் எனக்கு வேதம். எழுந்துரு, உன்னை நம்பி இனி பெண் பார்க்கலாம் இல்லை? பாருங்கப்பா, ஆனால் இந்த அதிர்ச்சியிலிருந்து நான் முதல்ல மீண்டு வரேன். மனசில் இருக்கிற காயம் ஆறுவதற்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. ஒரு ஆறு மாதம் போகட்டும், அதுக்கப்புறம் கல்யாணத்தை நடத்துங்க. அப்பா அவனை நம்பினார். உள்ளிருந்த பாசம் அவனை உடனடியாய் மன்னித்தது. அவனது வேண்டுகோளை ஏற்றது. என் பிள்ளைய பிடிச்ச பீடை இவ்வளவு சீக்கிரம் அவனை விட்டுரும்னு நான் நினைக்கல. என் குலதெய்வம் என்னை கைவிடலை. ஏங்க, முதல்ல ஊருக்கு போகணும். அம்மனுக்கு படையல் வச்சு சாமி கும்பிடணும். இனி இந்த வீட்டில் எந்த கெட்டதும் நடக்கக்கூடாதுன்னு வேண்டிட்டு வருவோம். அம்மா சொல்ல அப்பா தலையசைத்தார். கிராமத்திலிருந்த தன் தாய்க்கு ஃபோன் செய்து தங்கள் வருகையை தெரிவித்து சாமி கும்பிட ஏற்பாடுகளை செய்து வைக்கச் சொன்னார். அடுத்த நாள் அவர்கள் மூவரும் நெல்லைக்கு ரயில் ஏறினார்கள். பேரனை கண்டதும் பேரானந்தம் அடைந்தாள் பாட்டி. இந்த வயதிலும் ஓடியாடி வேலை செய்த அவளது உடலுழைப்பு வியக்க வைத்தது. என்ன இருந்தாலும் கிராமத்து மனிதர்களின் உழைப்பும் ஆரோக்கியமும் நகரவாசிகளுக்கு வந்துவிடாதுதான். தாத்தா இறந்த துக்கம் நெஞ்சின் ஒரு ஓரமிருந்தாலும் அவள் முகத்தில் சிரிப்புக்கு பஞ்சமில்லை. ஏண்டா ராசா, உங்கள் தாத்தாவோட அஸ்தியை கங்கையில் கரைச்ச கையோடு இங்கன வருவேன்னு பார்த்தேன். தாத்தா போன பிறகு இந்த பாட்டியை மறந்துட்டல்ல? அதெல்லாம் இல்லை பாட்டி, வேலை சரியாக இருந்துச்சு, அதான் வர முடியலை. பரவாயில்ல விடு, இப்போவாச்சும் வந்தீங்களே. போ, போய் குளிச்சுட்டு வா. உனக்கு பிடிச்ச பலகாரமெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன், இஷ்டம் போல் சாப்பிடு. ஆற்றுல தண்ணி ஓடுதா பாட்டி? ஓடாமல் என்ன, மழை நல்லா தானே பெய்திருக்கு, சுழிச்சுக்கிட்டு ஓடுது. உனக்கு தான் நீச்சல் தெரியுமே, போய் நீந்தி குளிச்சுட்டு வா. உங்கள் பட்டணத்து கூவத்தில் குளிக்கவா முடியும்? நந்தன் துண்டும் சோப்பு டப்பாவுமாக ஆற்றங்கரை நோக்கி சென்றான். ஊர்க்காரர்கள் பலர் அடையாளம் தெரிந்து கொண்டு குசலம் விசாரித்தார்கள். கல்யாண சாப்பாடு எப்போ போட போகிறாய் என்று கேட்டுவிட்டு போனார்கள். அழகான கிராமம். ஒரு காலத்தில் இதில் பாதி இடம் தாத்தாவுக்குத்தான் சொந்தமாக இருந்தது. அப்பா வியாபார நிமித்தம் பட்டணத்தில் குடியேறியதும் கவனிக்க ஆளின்றி கொஞ்சம் கொஞ்சமாய் தாத்தா விற்றது போக இப்போது மிஞ்சம் இருப்பது ஒரு தென்னந்தோப்பும் கொஞ்சம் நஞ்சையும்.
அவர் வாழ்ந்த வீடும் தான். அம்மாவை தனியாக விட அப்பாவுக்கு கஷ்டமாகத்தான் இருந்தது. தாத்தா இருந்தவரை கவலை இல்லை. அதன் பிறகு அவளை தனியே விட மனசில்லைதான். ஆனால் பாட்டி பட்டினத்திற்கு வர பிரியப்படவில்லை. இப்போதைக்கு உடம்புல தெம்பு இருக்கு. உங்க அப்பா வாழ்ந்த வீடு இது. இங்கே தான் என் உசுரும் போகணும். உன் பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வியாபாரத்தை அவன் பொறுப்பில் விட்டுட்டு நீயும் இங்கே வந்து நிம்மதியாக இருப்பியா? அதை விட்டுட்டு என்ன கூப்பிடுவியா அந்த நரகத்துக்கு? பாட்டி தீர்மானமாக மறுத்துவிட்டாள். அவள் சொல்வது போல் கிராமத்து இனிமையும் அமைதியும் நிம்மதியும் பட்டணத்தில் எவ்வளவு கொட்டி கொடுத்தாலும் கிடைத்து விடாதுதான். மறுநாள் குலதெய்வ கோயிலில் வெகு விமர்சையாக வழிபாடு நடந்து முடிந்தது. வெள்ளந்தியான கிராமத்து உறவுகள் ஒன்று கூடி உபசரிக்க வீட்டில் அமர்க்களமான விருந்து நடந்தது. நல்ல நிலா ஒளியில் வீட்டுக்கு முன்பாக பாய்களை விரித்தமர்ந்து பழங்களை பேசி தீர்த்தார்கள். பேச்சும் சிரிப்புமாய் பொழுது நகர்ந்தது. மறுநாள் அவர்கள் புறப்பட வேண்டும். பாட்டி பொழுதோடு எழுந்து விட்டாள். ரயில் பயணத்தில் சாப்பிடுவதற்கு புளிச்சோறும் பொடி தோசையும் செய்து கொடுக்கும் உத்தேசத்தோடு அரிசி களைய கிணற்றடிக்கு சென்றவள் சற்று நேரத்தில் அலறலோடு கீழே விழுந்தாள். கிணற்றடி பாசம் வழுக்கிவிட்டிருந்தது. சத்தம் கேட்டு அனைவரும் ஓடி வந்தபோது எலும்பு முறிவில் பாட்டியின் கால் வீங்க ஆரம்பித்திருந்தது. வாழ்க்கை நீளும் வரை துக்கமும் நீளும் என்பார்கள். ஆனால் இத்தனை துக்கம் யாருக்காவது நேருமா என தெரியவில்லை. இவை எதிர்பாராமல் நேரிடுகிறதா அல்லது தானாய் தேடிப்போய் எதிர்கொள்றேனா? யோசித்தாள் ஆர்த்தி. அப்பாவை விட பல மடங்கு அயோக்கியனாயிருந்தான் அம்மாவின் புருஷன். அம்மாவை மிரட்டுவதற்கு புதுவிதமான ஆயுதத்தை எடுத்திருந்தான் அவன். ஒரே ராத்திரியில் விபச்சாரம் நடத்துவதாய் பொய் புகார் கொடுத்து அவளை அசிங்கப்படுத்தி கம்பிக்கு பின்னால் நிறுத்தி விடுவான் என யார்தான் நினைத்தார்கள்? சமூகத்தின் பல பெரிய மனிதர்களும் வந்து செல்லும் அழகு நிலையத்தின் உரிமையாளர் என்கிற கௌரவம் ஒரே ராத்திரியில் இருட்டில் காணாமல் போக அம்மா அந்த அவமானம் தாங்காமல் முடங்கி முடமாகி போனாள். புருஷன் விரோதி, பிள்ளை மருத்துவமனையில் என்கிற நிலையில் அவளது ஒரே ஆதரவு ஆர்த்திதான். விஷயம் அறிந்ததும் ஆர்த்தி துடிதுடித்து போனாள். உடனே ஓடிப்போய் அம்மாவை ஜெயிலில் சந்தித்தாள். உன் செல்போனை மாத்திட்டியா ஆர்த்தி? நேத்தெல்லாம் உனக்கு ஃபோன் பண்ணி சோர்ந்து போயிட்டேன். பழைய நம்பரில் அப்பா கூப்பிட்டு பேசிட போகிறார் என்பதால் மாற்றிட்டேம்மா. புது நம்பர் தரதுக்குள்ளே ஆஃபீஸில் ஒரு மினி டூர் அனுப்பிட்டாங்க. தொடர்ந்து பயணம். நந்தனுக்கு கூட புது நம்பர் கொடுக்கல. நான் ஊர்லேருந்து வர்றதுக்குள்ளே இங்கே என்னென்னவோ நடந்திருக்கு. உன் புருஷனை எப்படிம்மா சும்மா விட்ட நீ?
எல்லாத்தையும் விடு ஆர்த்தி. நான் ஜாமீன்ல வர்றதுக்கு ஏதாவது ஏற்பாடு செய். செத்துடலாம் போல இருக்கு எனக்கு. அம்மா அழுதாள். அதற்கு பிறகு அவசரமாய் வக்கீலை தேடி பிடித்து அவர் கேட்ட பணத்தை கொடுத்து அம்மாவை ஜாமீனில் எடுப்பதற்குள் போதும் போதும் என்றாயிற்று. அம்மாவின் விஷயம் தெரிந்து வீட்டுக்காரர் வீட்டை காலி செய்ய சொல்லி ஒற்றை காலில் நின்றார். மறுத்தால் தன் வீட்டையும் தாயும் மகளும் விபச்சாரத்திற்கு பயன்படுத்துகிறார்கள் என்று போலீசில் புகார் கொடுப்பேன் என மிரட்டினார். வேறு வழியின்றி வீட்டை காலி செய்து அலுவலகத்தின் கெஸ்ட் ஹவுஸில் தங்கி வேறு வீடு பார்த்து குடியேறுவதற்குள் மேலும் ஒரு வாரம் ஓடி போயிற்று. இத்தனை மன உளைச்சல்களில் நந்தனோடு தொடர்பு கொள்ளக்கூட நேரமில்லை அவளுக்கு. தவிர நடந்த விஷயங்களை அவனிடம் சொல்வதற்கும் அவளுக்கு திராணி இல்லை. அவன் எப்படி எடுத்துக்கொள்வானோ என்று மனசு தயங்கியது. பிரச்சனைகள் முடிவுக்கு வந்த பின் அவனோடு பேசலாம் என நினைத்தாள். இத்தனை கஷ்டத்திலும் அம்மாவின் நேரம் கொஞ்சம் நன்றாயிருந்தது. அம்மாவின் அழகு நிலையத்திற்கு வந்து செல்லும் சில பணக்கார நல்லவர்கள் அம்மாவுக்கு உதவ முன்வந்தார்கள். இது அவளது புருஷனால் கொடுக்கப்பட்ட பொய் புகார் என்று போலீஸ் அதிகாரிகளிடம் சொல்ல, அவர்கள் அந்த கயவனை இழுத்துச் சென்று நாலு உதை விட்டதில் உண்மையை ஒப்புக்கொண்டதோடு அல்லாமல் புகாரையும் வாபஸ் பெற்றுக்கொள்வதாக எழுதி கொடுத்துவிட்டு விட்டால் போதுமென்று தலைமறைவானவன் அதன் பிறகுதான் ஒரு வழியாய் பழைய நிம்மதிக்கு திரும்பினாள். அன்றிரவு நந்தனுக்கு ஃபோன் செய்தபோது தொடர்பு கிடைக்கவில்லை. அவள் மீதான கோபமோ ஆளை பிடிக்கவே முடியவில்லை. அதற்கு மேல் பொறுமையின்றி இரண்டு நாள் விடுப்பு எடுத்துக்கொண்டு சென்னைக்கு விமானம் ஏறினாள். அவன் வீட்டை கண்டுபிடித்து வந்தவள் திகைத்தாள். வீட்டுக் கதவில் பெரிய பூட்டு தொங்கிக் கொண்டிருந்தது. அவனது கடைக்கு சென்று மெல்ல விசாரித்தாள். குலதெய்வ பிரார்த்தனைக்காக குடும்பத்தோடு கிராமத்திற்கு சென்றிருக்கிறார்கள் என்ற தகவல் அறிந்தாள். அவனை சந்திக்க முடியாமலே டெல்லிக்கு விமானம் ஏறினாள். அதற்கு பிறகு பலமுறை அவனை தொடர்பு கொள்ள முயன்றும் முடியவில்லை. அந்த எண் உபயோகத்தில் இல்லை என்ற அறிவிப்பே தொடர்ந்து வந்தது. வேறு வழியின்றி அவனது ஜவுளிக்கடைக்கே ஒரு நாள் ஃபோன் செய்தாள். ஃபோனை எடுத்தது நந்தன்தான். அவன் குரலை கேட்டதும் ஒரு கணம் நெகிழ்ந்து போனாள். சந்தோஷத்தில் சட்டென பேச்சு கூட வரவில்லை. யாரது? சற்று குரலுயர்த்தி கேட்டான் நந்தன். நான் தான் ஆர்த்தி பேசுகிறேன் நந்தன், சுதாரித்து கொண்டு சொன்னாள்.
நந்தன் ஒருமுறை மௌனமானான். பிறகு அப்படி யாரையும் எனக்கு தெரியாது என கூறிவிட்டு பட்டென தொலைபேசியை வைத்தான். அது மீண்டும் மீண்டும் அடித்தது. யாரையும் எடுக்க வேண்டாம் என்றான். தானும் எடுக்கவில்லை. அப்பா அவனையே கவனித்தார். அழைப்பது யாரென்று அவன் சொல்லாமலேயே அவருக்கு புரிந்தது. அடுத்த முறை ஃபோன் அடித்தபோது தானே எடுத்தார். நந்தன், நான் சொல்றத கேளுங்க ப்ளீஸ். நான் நந்தன் இல்லை, அவங்க அப்பா. எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். என் பிள்ளைய விட்டுடு. அவனுக்கு நல்லது கெட்டது தெரியாது. இது கௌரவமான குடும்பம். கேடு கெட்ட குடும்பத்து பெண் எங்கள் வீட்டு மருமகளாக ஆக முடியாது. இதுக்கு மேலேயும் நீ அவனை தொந்தரவு பண்ணுனா நான் சும்மா இருக்க மாட்டேன். ஊழியர்கள் எவருக்கும் கேட்காத வண்ணம் குரலை தாழ்த்தி கராராக பேசிவிட்டு ரிசீவரை கீழே வைத்தார். பிறகு தொலைபேசி அடிக்கவில்லை. உன்னை பிடிச்ச சனி விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். சந்தோஷமாயிரு. அப்பா அவன் தோளில் தட்டி சொல்லிவிட்டு நகர்ந்தார். அடுத்த நாள் இரவு வீட்டின் அழைப்பு மணி ஒலிக்க அம்மா போய் கதவு திறந்தபோது வெளியில் நின்றிருந்த ஆர்த்தியை யாரென தெரியாமல் என்ன வேண்டுமென விசாரித்தாள். ஆர்த்தி அவளுக்கு பதில் சொல்லாமல் அவளை தாண்டி கொண்டு உள்ளே செல்ல அம்மா திகைத்து நின்றாள்.